எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு ஒரு பர்ஃபெக்டான சைட் டிஷ்ங்க. பருப்பு யூஸ் பண்ணாமல் பொட்டுக்கடலை sambar எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ரோட்டு கடையில் கிடைக்கிற மாதிரியே டேஸ்ட் பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதுமே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளியை வந்து ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே இது கூட ஆட் பண்ணி தாளித்து விட்டுக்கிறேன். தக்காளி நல்லா மசிஞ்சதுமே இது கூட மூணு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்திக்கிறேன். ஒரு ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக இருந்தால் போதும். அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனதுமே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுமே ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதுமே ஆஃப் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நாலு பல்லு பூண்டை ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் ரெண்டு கீர்னா பச்சை மிளகாயும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் லைட்டாக வணங்கினதுமே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், sambar தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு பேர்த்துக்கு செய்கிற அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணதுமே நல்லா வணக்கி விடுங்க. தக்காளி நல்லா சுருளை வணங்கினதுமே ஃப்ளேமை லோவில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் ஆட் பண்ணதுமே ஒரு தடவை கரண்டி வச்சு கிளறி விடுங்க. மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா அலாசி இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம பொட்டுக்கடலை ஆட் பண்ணியிருக்கிறனால குழம்பு கொஞ்சம் கெட்டியாகவே கிடைக்கும். அதனால் தண்ணி ஆட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கடைசியாக வந்து எந்த அளவுக்கு குழம்புக்கு உப்பு தேவையோ உப்பு ஆட் பண்ணி ஒரு தடவை கரண்டியில் கிளறி விட்டுக்கோங்க.
குழம்பு நல்லா நுரக்கட்டி கொதிக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் கொதித்ததுமே கொத்தமல்லி இலை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா நமக்கு பொட்டுக்கடலை sambar ரெடி. இட்லி இல்லை தோசைக்கு கண்டிப்பாக இந்த பொட்டுக்கடலை sambar ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய குக்கிங் வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.